ஹலோ எவ்ரிஒன், 2 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் தமிழில் ரீஎன்ட்ரி கொடுக்கும் நடிகை வேற லெவல். வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். பல்லாவரத்து பெண் என தமிழ் சினிமா ரசிகர்களால் பெருமையாக கொண்டாடப்படுபவர் நடிகை சமந்தா. மாடலிங் துறையில் வெறும் ரூபாய் 500க்கு சம்பளம் வாங்க தொடங்கி இப்பொழுது பல கோடி சம்பளம் பெறும் நடிகையாகவும் பலருக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுக்கும் முதலாளியாகவும் உயர்ந்திருக்காங்க நடிகை சமந்தா. நடிப்பு, தொழில் என பிஸியாக வலம் வந்ததற்கு பெரிய தடையாக அமைந்தது மயோசிடிஸ் என்ற நோய் பாதிப்பு. நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர் அப்போதுதான் கொஞ்சம் அதில் இருந்து மீண்டுள்ளார். இதனால் சினிமாவில் இருந்து விலகி இருந்த சமந்தா தற்பொழுது மீண்டும் நடிக்க துவங்கியிருக்காங்க. அந்த வகையில் சமீபத்தில் இவர் நடிப்பில் சித்தாடல் என்ற வெப் தொடர் வெளியாகி இருந்துச்சு. அதைத் தொடர்ந்து தெலுங்கு மற்றும் தமிழில் ரீஎன்ட்ரி கொடுக்க முடிவு செஞ்சிருக்காங்க. அதற்கான ஸ்கிரிப்டுகளையும் கேட்டு வராங்களாம். ஒரு நல்ல லவ் ஸ்டோரி கதைகளை செலக்ட் செய்திருக்காங்களாம். இதனால் அவர் 2 ஆண்டுகள் கழித்து மீண்டும் தமிழ் சினிமாவில் நடிக்க இருக்காங்க அப்படிங்கிறது கூறப்படுது. சமந்தாவோட ரீஎன்ட்ரி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.